Hi friends, welcomes to Priya's Kitchen. இன்றைக்கி ரொம்ப கோதுமை மாவை யூஸ் பண்ணி எப்படி ஒரு சூப்பராக ஈஸியாக அல்வா செய்யலான்னு பார்க்கலாம். இந்த அல்வா வந்து பிகினர்ஸ் கூட செய்யலாங்க. அந்த அளவுக்கு ஈஸியான ரெசிபி தான். இந்த ரெசிபியை எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் 1 cup கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. அந்த மாவில் அரை கப்பு தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம்ல அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஆனால் மாவு வந்து சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் டம்ளர் கணக்கில் இருந்தால் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வைக்க போகிறோம். இதே நீங்கள் கப்பில் ஊற்றுறதா இருந்தால் நீங்கள் மாவு எடுத்த அதே கப்பில் 4லேருந்து 5 கப்பு வந்து தண்ணி ஊற்றி 5 மணி நேரத்துலேருந்து 6 மணி நேரம் ஊற வைங்க. அப்படி ஊற வச்சு எடுத்தால் தான் வந்து அல்வா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம அப்படி பண்ணுறது. ஊற வச்சதுக்கப்புறம் அந்த மாவு வந்து நல்லா ஊறி வந்திருக்குங்க. அதை வந்து நம்ம கை வச்சு நல்லா பசைஞ்சு எடுக்கணும். நல்லா பிசையும் போதே பார்த்திங்கன்னா அந்த பால் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நல்லா நம்ம கடைசி வரைக்கும் நல்லா வந்து நம்ம வந்து பசைஞ்சு எடுத்துட்டு இந்த மாதிரி சக்கை வருது பார்த்திங்களா, அதை வந்து நம்ம கையாலே எடுத்துட்டு மீதி இருக்கிறதுல 1 கப்பு வந்து எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றுங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறோம். இதை வந்து நீங்கள் வந்து டீ வடிகட்டியில் கூட ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா துணியில் கூட நீங்கள் வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு 2 டைம்ஸ் இல்லைனா 3 டைம்ஸ் மேக்ஸிமம் பண்ணி எடுங்க. அந்த அடியில் இருக்கிற சக்கை எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டோம்னா நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் இப்படி பண்ணுறது. நெக்ஸ்ட்டு ஒரு விஷயம் என்ன கவனிக்கணும்னா, அடி கனமான பாத்திரம் எடுக்கணும். அது ஏன் அப்படின்னா அப்போ தான் வந்து அல்வா வந்து அடி பிடிக்காமல் நம்ம வந்து கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காக அடி கனமானது அதே மாதிரி அகண்ட பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா கிண்ட வசதியாக இருக்கும். ஸோ அடுத்தது வந்து நம்ம வந்து லைட்டாக வந்து உப்பு சேர்க்குறோம். எதுக்காக அப்படின்னா அப்போ தான் வந்து ஸ்வீட் வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக நம்ம வந்து லைட்டாக உப்பு சேர்த்துட்டு நம்ம பண்ணுறோம். நான் வந்து ஃபுட் கலர் ரெட் கலர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஃபுட் கலர் வேணும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து நான் வந்து 1 கப்பு கோதுமை மாவுக்கு 3/4 கப்பு வந்து நான் சுகர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் வந்து நிறையா வேணும் அப்படின்னா நீங்கள் 1க்கு 1 யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்வீட் வந்து நார்மலாக தான் வச்சுருக்கேன். ஸோ அதனால் 1க்கு 3/4 கப்பு வந்து சுகர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சுகர் ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்பூனாக வந்து நம்ம நெய் ஆட் பண்ணணும். ஃபுல்லாக வந்து நம்ம ஆட் பண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா அது நல்லா வராது. ஸோ வந்து நம்ம எனக்கு வந்து 4லேருந்து 5 ஸ்பூன் வரைக்கும் நான் சேர்த்துருக்கேன் நெய். இது வந்து எனக்கு கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு நெய் வந்து ரொம்ப கடையில் இருக்கிற மாதிரி நல்லா நிறையா வேணும் அப்படின்னா 2 ஸ்பூன் எக்ஸ்ட்ரா வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட வறுத்த முந்திரி போடலாம், இல்லை அப்படியே நான் வந்து டைரெக்டாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். வறுத்து போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்டால் வறுத்து சேர்த்துக்கோங்க, நெய்யில் வறுத்து சேர்த்துக்கோங்க.
நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்பூனாக வந்து நெய்யை ஆட் பண்ணிகிட்டு இருந்தோம் இடையில. இப்போ வந்து எனக்கு கரெக்டாக 20 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நல்லா பாருங்கள், நெய் வந்து நம்ம ஊற்றின நெய் வந்து எல்லாமே திரண்டு வெளியில் வருது பார்த்திங்களா, திரண்டு அது மாதிரி வரணும். நான் வந்து எனக்கு 20 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் எல்லா 4 ஸ்பூனுமே நான் ஊற்றிட்டேன். இப்போ வந்து நல்ல நெய்யும் எனக்கு திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எனக்கு டோட்டலாகவே இது செஞ்சு முடிக்க 40லேருந்து 45 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் வந்து சிம்மில் தான் வச்சு செஞ்சேன். ஸோ உங்களுக்கு வந்து சிம்மில் வச்சு செஞ்சால் தான் நமக்கு வந்து அடி பிடிக்காமையும் இருக்கும், நல்லாவும் செய்யவும் முடியும். ஃபுல்லாக ஃபாஸ்ட்டாக வச்சா நம்மளால் கைவிடாமல் கிண்ட முடியாது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்கிறதா இருந்தால் சிம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பாத்திரத்தோட ஒன்றோட ஒன்று ஒட்டாமலையும் நெய் ஊற்றின நெய் திரிஞ்சும் நல்லா அழகாக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாக ரெடியாகி வந்துருச்சு. சூப்பரான அல்வா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துருந்தா thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. Bye.